நாங்கள் போட்டில் போகிறோம். நல்ல வெயில், ஆனால் வெயிலுக்கு நல்ல ஒரு குளிர், வெதர் நல்லா இருக்கு.
ம்
ஆப்ரிக்கன் சவாரி போகிற வழியை பாருங்கோ, எல்லாம் காடாக இருக்கு. இங்கால சில இடத்துல பில்டிங் இருக்குது, அப்பப்போ இடக்கிட பில்டிங் இருக்குது பாருங்க. மேலே ஒரு மேம்பாலம் போகுது.
ம்
பழைய காலத்து வீடுகளை பாருங்க.
சிக்கன் இங்காலே தானே
இதுக்குள்ள எல்லா இடம் எல்லாரும் இருப்பினும் இந்தியன்ஸ் கூட இருப்பினும்.
சிக்கன் இருக்கிறான் தாடிக்காரன் தானே போதும்.
இது புது வீடு இப்போ பில்டப் பண்ணியிருக்கிறான். இந்த மலையை பாருங்க என்ன.
ம் நாட்டு வளங்களை இருக்கு.
ம் எங்களோட ஊரில் இழந்த பழம் அந்த பழம் இந்த பழம் இருக்கும். இங்கே மரங்களை பார்த்தா இந்த பழம் வந்து தெரியல. பாருங்க, ரெண்டு பக்கம் இப்படி இருக்குது இங்கே மரங்கள். என்னென்ன என்னென்ன மரங்கள் ஒன்றும் தெரியாது. கனடா செமெட்ரி, இளைப்பாறுற இடங்கள்.
பெஞ்சன் எடுக்கணும்.
ம் அதுக்கிட்ட வீடுகளும் இருக்குங்க.
கனடா கனடா பெஞ்சன் எடுத்து பின் அதுக்கு பிறகு இழைப்பார்.
ம் இந்த சுருட்டி சுருட்டி வச்சிருக்கணும் புல்லு புல்லுப்பாய். இந்த பெரிய ஆடு
படுத்திருக்கு
கொழும்பி நிற்கிது. இறங்குது, இறங்கி வருது. லட்சான தேடி வருதோ? கிட்ட பிடிங்க.
படுத்து எங்க
இங்கே படுத்துருக்கு கீழே வந்து. என்ன ம் கீழே வந்து படுத்துட்டுது வெயிலுக்கு.
காலை போட்டு படுத்துருக்கு.
ம் அங்கே அதுலேயே ரெண்டு மேலே இருக்கிறார். இங்கே மேலே இருக்கிறார் அங்கே.
இவனை கிடைக்கிறான்.
ம் எந்த பெருசு என்ன?
கணக்கு நாலஞ்சு.
நாலஞ்சு படுத்துருக்கு என்ன? காவலுக்கு இந்த வெஹிக்கிள் நிற்கிது. Dangerous animals.
எங்க
இந்த இருக்குது, இது இருக்குது. இது நானே செம்மறியாடோ
குரங்கு உள்ள ஏறி விளையாடுறதுக்கு வந்து கட்டி விட்டுக்கணும் இந்த வலையங்க.
எங்கே? ஓ, குரங்கு டான்ஸ் ஆடுறது. ம்
காண இல்லை ஆளை.
ஒரு பொந்து மாதிரி அது ஆட்டுக்கோ தெரியல. அது ஆடு ஒன்று இருக்குது, அந்த இருக்குது.
எனக்கெல்லாம் சாப்பாடு போடுவோம்.
மாடு சரியான சின்ன மாடு என்ன, ஊர் மாடு மாதிரி.
ம்
கீழே கொஞ்சம் மங்கி நிற்கிது.
ம் கேஷு கொடுத்தா
இங்கே வேறுங்க கொஞ்சம் எவ்வளோ ஆடுண்டு, நிறைய ஆடுகள் இறங்கி போகுது. கினிக்கோழி பெரிய முட்டை இடும். கழுத்து பெருங்க இதில் பெருசு.
ம் அவள் யார் பின்னுக்கிறது பார்க்குறாளோ சொல்லி பார்த்த
இந்த ஒட்டகத்தை பாருங்க, அதில் நிற்கிது நிற்கிது காணியில் போட்டுது அந்த நிற்கிது.
இப்போ திரும்பி இதெல்லாம் அங்கே வருது.
அங்கே அதில் ஹிப்போ நிற்கிது, லக்ஷாண்ட ஹிப்போ.
இந்த இது இதே இந்த போயிட்டு
ம் ஹிப்போ இந்த அதுக்கு நிற்கிது ஹிப்போ.
இங்கே ஒன்று வளர்த்துருக்கு.
அந்த குட்டியல் ஓடினா பெரிய கோழி என்ன கினி கோழி
ம்
தண்ணி இல்லை நிற்கணும். வேன் இந்த குட்டி ஹிப்போ நிற்கிதங்க, பிறந்த ஹிப்போக்களை நிற்கணும். ம்
எங்கே
இந்தா சின்ன சின்ன கண்டு குட்டி மாதிரி. ம் இப்போதான்
ஏய் அது வேற கட்டியா
இல்லை அந்த ஹிப்போ நிற்குதுங்க, உங்களுக்கு தெரியும்.
அது ஹலோ அது மாடை இல்லை.
ஆ சரி இதான் ஹிப்போ. அந்த க நீட்டு கொம்பு மாதிரி ஏதோ நிற்கிது.
ஆ
மூஞ்சியை பார்த்தீங்களே, அந்த முகம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இதான் ஹிப்போ.
அது வேந்தான் இப்படி வரும் போல.
ம் வளர வரும். இப்போ சின்ன புல்லு மேயுது. கூடுதலாக தண்ணிக்கு குளிக்குங்க நல்ல.
ம் இவங்க நல்ல கூறு என்ன?
இங்கே பஸ்ஸில் போகுது நம்ம பார்த்துக்கிட்டு என்ன ஆ ட்ராவல் பஸ். பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணி வந்து பார்க்கலாம். ம் நடந்து போ.
உங்கள் காரை கொண்டு வரணும்
ம் அதில் ஆடுகள் நிற்கிது. ஆப்ரிக்கன் சஃபாரியில் பாருங்க. இது ஹிப்போ. இது ஒரு வகையின ஆடு, நீட்டு கொம்பு.
மான் தான்
ஓ மான் கொம்பு பாருங்கோ, இந்த பெருசு என்ன?
வேறு ஜாதி மான் தான்.
ம் ம் இங்கே இதுலேயும் நிற்கிது.
இது ஒரு ஜாதி. ம்
இங்கே இருங்க குட்டி மானுகளே, செம்மறி ஆடு மாயில்.
மரையோரியர் ஏதோ ஆடு
ஓ மரையோ இருக்கலாம். ம் ஆடோ இது செம்மறி ஆடு. ஓ அதுக்கு தான் இப்படி இருக்கும்.
இருக்கலாம். நித்திர உள்ளு
அது முந்தான் தெரியுது. ஓகே, வீடியோ ஆடு நடந்து வருது. இன்னொரு போகுதுங்க.
புல்லு தின்ன போகிறேன்.
ம் சாப்பிடினோம். நாலு பேர் நிற்கணும். எல்லாரும் சாப்பிடினோம் பாருங்க. மத்தியான பசிக்கு என்ன ம் நாக்கு தொங்க போடுறது என்ன?
பெரிய நாக்கு உங்க தொங்க போடுறோம்னா உங்க வருதுன்னா
ஓ லக்ஷன் பாப்பன், ஐயோ அப்படியே இருக்கு. நாக்க பாருங்க. லக்ஷனுக்கு முன்னால் போகுது. ம் இது ஒரு வடிவு தானே என்ன? ம்
நாக்கு தொங்க போட.
ஜீப்ராவை வரி குதிரைகள் ரெண்டு பேர் சோடியாக நிற்கணும். வரி குதிரைகள் சோடியாக நிற்கணும். So beautiful. சோடியாக நிற்கிறேன்டே தெரியல என்ன?
ம்
அந்த இடத்துலயே நிற்கிறேன் ரெண்டு பேரும்.
வேற கவனிக்குது.
ஏன் லவ்வர்ஸ் போல. மற்றவர் வாலாட்டி கொண்டு நிற்கிறார். பியூட்டிஃபுல். ஏ இந்த மிருகங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு தடாகம் கட்டி வச்சுக்கணும் பாருங்க. தண்ணி தடாகம். எல்லா மிருகமும் வந்து இதில் குடிக்கலாம். இங்கே வாத்துகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு நிற்கணும். கூஸ் இதான் சொல்கிற கனடா கூஸ் தண்ணி தடாகம் பார்த்தீங்களே. என்ன நிற்கிது? யாரோ நிற்கணும். வீட்டுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது நிற்க என்னன்னு தெரியலையே. ம்
ம்
இந்த கங்காரு தான் நிற்கிது. ம் நிறைய இருக்குது கங்காரு. என்ன
ம் ரெண்டு காலாக ரெண்டு காலாக தெரியுது.
இந்த பாய் இது பாய். ஓ ஓ அது பேக்கில் குழந்தைய வச்சுருக்கும் வயிற்றுக்கு.
ம்
அது வயிற்றுல ஒரு பை இருக்கும். கரையால் விட்டால் தான் வீடியோ எடுக்கலாம். இது வந்து ப்ளூ நான் அந்த அனிமல் பார்த்தேன் நான் லக்ஷா.
ம்
ம் இது நிறைய கங்காரு இருக்குப்பா. பக்கத்தில் ஒன்று இந்த உள்ள கங்காரு உண்டு. ம் ம் இப்போ பிள்ளை எந்த பெரிய இப்போ வடிவாக பார்க்கலாம். நீர் ஜானை இப்போண்டா நீர் ஜானை. மானன்.
ம்
ம்
மான் தான் நினைக்கிறேன். கொம்பு இல்லை ஆனால்.
பெண் மானம் தெரியல. கொம்பில்லாட்டி பெண் மானம் இருக்கலாம். ம்
ம்
இதுதான் வெளிநாட்டு செம்மறியாடு. இந்த பெருசு.
ம்
அந்த வெயிலுக்கு பாவங்களானே.
ஆ, அந்த கல்லு கூட
அங்கே கல்லில் உறைஞ்சது பாருங்க.
அதுக்கு தான் படுக்கிறது அந்த இது கட்டி விட்டு.
ஏசியா ஏதோ சிச்சாங் டக்கின்னு போட்டிருக்கு இங்கிலீஷில். சிச்சங் டக்கின்னா.
அந்த கூட்டுக்குள்ளே ஒன்று நிற்கி கல்லுக்கு.
ம் கல்லுக்கு உண்டோ உறைஞ்சது பார்த்தீங்களே.
ம். கிட்ட கிட்ட வந்துட்டோம் போல.
ம்
இதுக்கு ஒரு கூட்டம் நிற்க இந்த மான்.
ம் மான் மான் கூட்டம். இதுதான் கனடா கூசப்பா. இந்த இந்த உயரம் உயரமோ கனடா கூஸ்.
அதான். ம்.
கனடா என்ன சொல்ற கீ என்ன சொல்றது இப்போ இந்த பெரிய மானு என்னன்னு தெரியல. அந்த அதில் தாரா அதான் கனடா கூசுன்னு சொல்கிறேன். அந்த குஞ்சுகளோட நிற்கிது.
ம்.
அதான் இந்த குஞ்சுகளோட நிற்கிது. இது பெரிய மான் டியர். மான் கொம்பையே நிற்கிது. என்ன குட்டி போட்டு என்ன வெள்ளை வெள்ளை குட்டிகள் எல்லாம் நிற்கிது.
ம்.
ம் புள்ளிமானு நிற்கிது.
ம்.
நாங்கள் திருகோணமலையில் இருக்க இந்த புள்ளிமான் இல்லாமல் புள்ளிமான் இல்லாமல் இருக்கும்.
எடுத்துட்டியா? உங்கால நிற்க அவன் படுத்து.
இங்கே எங்களோட வீட்டை அங்கே திருகோணமலையில் வெறும் மான்கள். நாங்கள் கஞ்சி வைப்போம், வாழைப்பழத்தோல் வைப்போம். அங்கே கோட்டைக்குள்ளே இருந்து நாங்கள் கோணேஸ்வர் கோயிலுக்கிட்ட.
ம்.
ஓ அப்பா அப்பா வேலை செய்ய அப்போ பாருங்க இவ்வளோ மான் வீட்டையே வெறும் மானுகள். ஆனால் பயப்பட தேவையில்லை. பாவங்கள் வடிவான மானுங்களே, புள்ளி மான் அதுங்களே, நல்ல புள்ளி மான்.
ம். இந்த குஞ்சுகளை இந்த பூஸ்ட்.
ஏன் குஞ்சுகள் கனடா கூஸ் குஞ்சுகள் என்ன கூட்டி கொண்டு போயினோம்.
ம்.
ஏதோ ஆண்மான் கொம்பு இருக்கு. ம் புள்ளிமான் தான் வடிவு.
ம் திரிஞ்சு கலைச்சி விட்ருவோம்.
இது ஒரு சாதி மான். இந்த மான்கள் நிறைய இருக்கு. என்ன போன முறை குரங்கு நிறைய இருக்கு.
ம்
இந்த தண்ணிக்குள்ள சின்ன ஒரு குளம் கட்டி கிடக்கு, அதுக்குள்ளே நிற்கிது.
ம்
இந்த வெயிலுக்கு அதுகள் என்ன எங்கள் பாவங்கள் தண்ணி குடிக்குதுகள்.
ம்
So beautiful. இந்த
ம் தாயோட இருக்குது.
குட்டி தாயோட இருக்குது குட்டி. ம் வடிவாக இருக்கு.
ம்
எல்லாரும் கூட்டம் கூட்டமாக மத்தியானம் தண்ணி குடிக்க வந்திருக்கணும். சாப்பிட்டுட்டு நீந்தினோம். ஓ வடிவாக இருக்கு. So beautiful.
நீந்து.
ம் எல்லாரும் போயினோம் தண்ணிக்கு நீந்த. Finished. We are going outside. எல்லாம் முடிஞ்சது பார்த்து. யா, எல்லாம் முடிஞ்சு. பாருங்க மக்களே, உப்புல சனம் வந்திருக்கண்டு ஆப்பிரிக்கன் லயன் சவாரி பார்க்க. பாருங்க, கார் காராக நிற்கிது. இது காரை விட்டுட்டு இங்கே போயினும் என்ன, அதனால இதை பார்க்கிருக்க அவன் நினைக்கிறேன்.
ம்
அந்த பண்டாயெல்லாம் பார்க்குற இல்லை, கடலில் போய் யார் போகுது தெரியல.
ம்
I was like standing, waiting for the car to come, and he was talking to the guy in North America.
Butter கிறிசோன்.
Why are you calling me? Why are you calling me?
Oh, sorry. You know where my fanny pack is?
என்ன போ?
நல்ல வெயில். அப்போ எல்லாம் பார்த்து முடிஞ்சு வந்து பார்க் பண்ணிட்டோம். இனி இன்னொரு இடத்த உள்ளுக்கு போக போகிறோம்.
Yeah. You want water? Take water.
என்னடா சிரிப்பு? ஆ? எத்தனை அனிமல்ஸ் பார்த்த நீங்கள்? லக்ஷான், என்ன சிரிப்பு? What are you laughing?
மனுஷன் ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு.
I don't see elephant.
You don't see elephant?
I don't see elephant.
We are going to see elephant now.
Look, it's a gone here.
Ah, elephant இருக்குதே.
It's here.
Elephant இருக்குதே.
I see elephant. I see elephant.
You see elephant?
I see elephant. Can you walk, Mama?
குடியம்மா.